சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் ரெண்டு விஷயம். ஒன்று, பிரான்ஸில் இடம்பெற்ற இரட்டை கொலை சம்பந்தமாக எங்களுடைய தமிழ் பெண்கள் இருவரை வந்து கொலை செய்தது சம்பந்தமான விஷயம் ஒன்றும், அதே மாதிரி எங்களுடைய மட்டக்களப்பு பகுதியில் கிழக்கு மாகாணத்தில் கணவனும் மனைவியும் வயோதிபர்கள் வந்து தங்களுக்கு தாங்களே வந்து நஞ்சருந்தி தற்கொலை செஞ்சுருக்காங்க. இந்த ரெண்டு விஷயங்களையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நான் உங்கள் தோழன் துரோகம் மீடியாவுக்காக. எங்களுடைய தமிழர் தாயகம் என சொல்லப்படுகின்ற தமிழர் தாயக பகுதியான மட்டக்களப்பு பகுதியில் வந்து தொடர்ச்சியாக 12 நாட்களில் 6 பேரினுடைய உயிரிழப்புகள் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த உயிரிழப்புகளுக்கான காரணங்களை தேடி பார்த்தால் காரணங்கள் எதுக்காக என்னத்துக்காக தங்கள் உயிரை மாய்க்கிறார்கள் அப்படின்றது கண்டுபிடிக்க முடியாத காரணங்களாக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அந்த வகையில் நேற்று 12ஆம் திகதி இரவு 8 மணி அளவில் ஒரு கணவனும் மனைவியும் 74 வயது கணவனும் 73 வயது மனைவியும் தங்களுக்கு தாங்களே விஷத்தை உட்கொண்டு மரணமாயிருக்கிறாங்க. இந்த சம்பவம் பெரிய ஒரு பரபரப்பை சமூக ஊடகங்களில் பரப்பி கொண்டிருக்கிறது. இன்றைய நாளில் வந்து காணக்கூடிய 3 பிள்ளைகளினுடைய தாய் தந்தையராக இருக்கிற இவர்கள் எதற்காக தங்கள் உயிரை மாய்த்தார்கள் அப்படின்ற விஷயம் வந்து பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. தன்னாமுனை ராசையா லேனை சேர்ந்த குறிப்பிட்ட தம்பதியினர் வந்து மரணமாகி இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. குறிப்பிட்ட சம்பவத்தில் உயிரிழந்த அந்த முதிய பெண் என சொல்கின்ற அந்த 73 வயசுடைய பெண்ணுக்கு வந்து கட்டில் வந்து படுத்திருந்த நிலையில தீராத நோயினால் வந்து பாதிக்கப்பட்டிருந்தார் அப்படின்னு சொல்லி அவரை அவருடைய கணவர் தான் தொடர்ச்சியாக வந்து பராமரித்து வந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில நேற்று கணவர் மாலை 6 மணிக்கு மது போதையில வீட்டுக்கு வந்ததாகவும் அதன் பின்னர் குறிப்பிட்ட அறையில் இருவருமே வந்து உயிரிழந்த நிலையில வந்து காணப்பட்டதாகவும் போலீசார் தகவல்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நேரத்தில் வந்து கணவர் வந்து முதல்ல வந்து விஷத்தை உட்கொண்ட பின்னர் மனைவிக்கும் வந்து விஷத்தை கொடுத்து இருவருமே வந்து உயிர் மாய்த்திருப்பதாக போலீசாருடைய ஆரம்ப கட்ட விசாரணைகளில் வந்து தெரிய வந்திருக்கிறது. சம்பவ இடத்துக்கு விரைந்த மரண விசாரணை அதிகாரி MSM Nazeer வந்து விசாரணைகளை மேற்கொண்டு போலீசார் சொல்லியிருக்காரு, சடலங்களை வந்து பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலைக்கு அனுப்புமாறும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நேரத்தில் வந்து இப்போ அந்த இருவருடைய சடலங்களும் வந்து வைத்தியசாலையில் வந்து பிரேத அறையில் வந்து ஒப்படைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுறது. குறித்த விசாரணைகளை ஏறாவூர் குற்றத்தடுப்பு பிரிவினர் வந்து மேற்கொண்டு வருகின்ற நேரத்தில் வந்து இது ஒரு பெரிய ஒரு விஷயமாக சொல்லப்படுது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. உண்மையில இந்த மரணத்துக்கு பின்னால என்ன இருக்கிறது, ஏன் இந்த மரணம் வந்தது அப்படின்னு சொல்லி தீவிரமான விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. பார்க்கலாம். இந்த சம்பவம் தொடர்பாக பல்வேறு கோணங்களில் இந்த விசாரணை இடம்பெற்று வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது செய்திகளில். இதுக்கு மூன்று பிள்ளைகள் இருந்தார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. என் பிள்ளைகள் பார்க்கவில்லை, பிள்ளைகள் என் இந்த வயதான வயோதிபர்களை கவனிக்கவில்லை அப்படின்ற விஷயமும் வந்து இங்கே கேள்விக்குறியாக இருக்கிறது. சில நேரங்களில் பிள்ளைகள் எல்லாம் புலம்பெயர் தேசங்களில் இருக்கிறாரா இல்லையா அப்படின்னு தெரியவில்லை. ஆனால் இன்னொரு ஊடகம் ஒன்றில் வெளியிட்ட செய்திகளின் அடிப்படையில் தன்னுடைய மனைவியின் மீது உள்ள தீராத காதலினால் தன்னுடைய மனைவி தொடர்ச்சியாக இந்த நோயிலிருந்து அவரால் வந்து அந்த வலியை வேதனையை அனுபவிக்க முடியாதன் விளைவாகத்தான் குறிப்பிட்ட கணவர் அதிலிருந்து தன்னுடைய உயிரை தாங்கள் ரெண்டு பேருமே உயிரை மாய்த்துக் கொள்வோம் அப்படின்னு முடிவெடுத்து தற்கொலை செய்ததாக அல்லது தங்கள் உயிரை மாய்த்துக் கொண்டதாக இன்னொரு ஊடகங்களில் வந்து செய்திகள் பரவி இருக்கிறது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்துக்களை வந்து சொன்னாலும் வயது நேரத்தில் பெற்ற பிள்ளைகளாகிய நாங்கள் பெற்றோர்களை பார்க்க வேண்டிய கடப்பாடு எங்களுக்கு இருக்கிறது. நாங்கள் இன்று செய்வது நாளை எங்கட பிள்ளைகள் எங்களுக்கு செய்யும். பிரான்ஸ் நாட்டில் 2021ஆம் ஆண்டு பெரிதாக பேசப்பட்ட ஒரு விஷயம், தாயும் மகளும் யாரால் இனம் தெரியாத நபர்களினால கொலை செய்யப்பட்ட விஷயம் வந்து பெரிய ஒரு பரபரப்பாக பேசப்பட்ட விஷயம். இதுக்கப்புறமாக குறிப்பிட்ட அந்த பெண்ணினுடைய கணவர் வீட்டுக்கு வந்த பொழுது இந்த சம்பவம் வந்து பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. அதுக்கப்புறமாக பல்வேறுபட்ட விதமாக இந்த கருத்துக்கள் பகிரப்பட்டு கொண்டிருந்தன. குறிப்பாக அந்த 2021ஆம் ஆண்டு இந்த பெண்மணி, அதாவது வந்து 51 வயசான விஜயஸ்ரீ அவங்களையும் அவங்களுடைய மகளையும் வந்து கொலை செய்வதற்கான காரணம் என்ன, இதுக்கு பின்னாடி என்ன காரணங்கள் இருக்கிறது, இல்லை அவங்களுடைய குடும்பங்களுக்குள்ள இதை யாரோ செய்துவிட்டு இதை வந்து திசை திருப்புகிறார்கள் இப்படி என்று சொல்லி பெரிய ஒரு விஷயமாக பேசப்பட்டு கொண்டு வந்த விஷயம் 2021ஆம் ஆண்டு எல்லாருக்குமே தெரியும். பிரான்ஸில் 2021ஆம் ஆண்டு இருந்தவர்களுக்கு வந்து இது ஒரு பெரிய ஒரு பூதாகரமான பிரச்சனையாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த கொலையில் இருந்த மர்மம் தெரியாமல் இருந்தது. இதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா அதுக்கப்புறம் அந்த அவர்களுடைய வீட்டில் இருந்தவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். அவருடைய கணவர், பிள்ளைகள், இன்னொரு ஆண் மகன், ஆண் பிள்ளை இருக்க நினைக்கிறேன், அவர்களை கூப்பிட்டு விசாரணை செய்தார்கள் அப்படின்ற செய்திகள்லாம் இருந்தது. அதுக்கப்புறமா இந்த செய்தி அப்படியே ஒரு பெரிதாக பேசப்படாத செய்தியாக இருந்தது. ஆனால் இன்று நேற்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சமூக ஊடகங்களில் மீண்டும் இந்த செய்தி வந்து வந்திருக்கிறது. அதாவது வந்து கடந்த 2021ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி நடந்த இந்த கொலை சம்பந்தமாக பிரான்ஸில் எதிர்வருகின்ற மாதம் ஏப்ரல் மாதம் வந்து இது விசாரணைக்கு வருகிறது அப்படி என்று சொல்லி இது சம்பந்தமாக அவங்களுடைய வீட்டில் இருந்த நபர் ஒருவரை வந்து போலீசார் கைது செய்து விசாரணைகளை நடத்தி வருகிறார்கள் அப்படின்ற விஷயமும் வந்து ஊடகங்கள் அப்பவே வந்த விஷயமா இருந்து இது சம்பந்தம் இப்போ மீண்டும் இந்த விஷயம் வருகின்ற பொழுது குறிப்பிட்ட நபரினுடைய பெயர் பகிரப்பட்டிருக்கிறது. நிரோஷன் அப்படின்ற பெயர் வந்து பகிரப்பட்டிருக்கிறது.
அவரை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏப்ரல் மாதம் நீதிமன்றத்துக்கு போலீசார் கொண்டு வருவார்கள் அப்படின்னு சொல்லி அவர் பற்றிய தகவலை வந்து ஊடகங்கள் வெளியாகி இருக்கிறது. 2018ஆம் ஆண்டு இலங்கை யாழ்ப்பாணத்திலிருந்து பிரான்சுக்கு அகதியாக வந்த நிரோஷன் என்கின்ற இளைஞர் தங்களுடைய அகதிகளினுடைய அகதியாக வந்து உறவினர்களுடைய வீடுகள் எல்லாம் இருந்து அதுக்கப்புறமாக எங்கேயுமே அவரை வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை. அது மட்டும் இல்லாமல் பல உணவகங்களில் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சார் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமாக இவர்களும் அவருடைய ஒரு உறவினர்கள் அப்படின்ற அடிப்படையில் இவர்களுடைய வீட்டுக்கு வந்து தங்கி இருக்கிறார் அப்படின்னு சொல்லி இவர்களுடைய வீட்டினுடைய வேலைகள், அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய விசா வேலைகள் சம்பந்தமான வேலைகள் எல்லாவற்றையுமே வந்து தன்னுடைய பாட்டில் பார்த்து கொண்டு இருக்கின்றார் அப்படின்னு சொல்லி இந்த நிலையில 2021ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி இரவு விஜயஸ்ரீயினுடைய வீட்டுக்கு வந்து கணவர் வேலை முடிந்து வருகின்ற பொழுது தன்னுடைய மனைவி வைதேகஸ்ரீயும் மகள் திலக்ஷனாவும் வந்து மிக கொடூரமான முறையில் வந்து கொல்லப்பட்டு கிடந்தார்கள் அப்படின்னு சொல்லியும் மனைவிக்கு வந்து 30க்கு மேற்பட்ட கத்தியால் குத்தப்பட்ட காயங்களும் மகளுக்கு வந்து 13க்கு மேற்பட்ட கத்தியால் குத்தப்பட்ட காயங்களும் இருப்பதாக போலீசார் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உடனடியாக போலீசார் வந்த சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் தடயங்களை மிக கச்சிதமாக அளிக்கப்பட்டிருப்பதையும் வந்து கண்டிருக்கிறாங்க. இந்த தடயங்களில் வந்து கைரேகைகள் மற்றும் கொலை செய்ய பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்கள் போன்று எதையுமே வந்து போலீசாருக்கு வந்து காண கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்லி போலீசார் விசாரணை தொடங்கி விஜயஸ்ரீ மற்றும் திலக்ஷனா ஆகியோரினுடைய உடலில் ஏதேனும் டிஎன்ஏக்கள் வந்து இருக்கிறதா என்று பரிசோதிக்கின்ற பொழுது மகளுடைய திலக்ஷனாவுடைய கைவிரல் நகத்தில் வந்து நிரோஷன் அவர்களுடைய டிஎன்ஏ இருப்பதை வந்து கண்டுபிடித்தார்கள் அப்படின்னு சொல்லி போலீசாருக்கு இதை விட வேற எந்த ஆதாரங்களும் கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்லி உடனடியாக நிரோஷனை வந்து கைது செய்யப்பட்டு அதிக விவரங்களை தேடிய பொழுது மேலதிகமாக போலீசாருக்கு இன்னொரு பிரச்சனை வருகிறது. குறிப்பிட்ட நிரோஷனை சொல்கின்ற நபர் பாலியல் குற்றங்களில் வந்து ஈடுபட்ட ஒரு குற்றவாளி என்றும், அது மட்டும் இல்லாமல் பாரிஸ் புறநகர் பகுதிகளில் வந்து வழிப்பறி கொள்ளைகளிலும் மக்களை மிரட்டி பணம் பறிக்கும் கும்பல்களுடன் இவர் தொடர்பில் இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. திலக்ஷனா மேல இருந்த மோகத்தினால் நடந்திருக்கலாம் அப்படி என்று சொல்லி இது குறித்து போலீசார் விசாரணைகளை நடத்துவது மட்டுமில்லாமல் ஏற்கனவே குறிப்பிட்ட நிரோஷன் என்பவர் வந்து பாலியல் ரீதியான சம்பவங்களில் வந்து தொடர்பட்டு கொண்டிருப்பதனால இவர் தங்கியிருந்த வீட்டாருக்கு இந்த விஷயம் வந்து ஏற்கனவே தெரியவில்லை. ஆனால் இவர் அதே மாதிரி இவர்களையும் வந்து பயன்படுத்தி இருக்கலாம் அப்படி என்று சொல்லி இன்னொரு கோணத்தில் வந்து போலீசார் பார்க்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ஊடகத்தில் செய்தி சொல்லப்பட்டது. இன்னொரு ஊடகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, இல்லை அந்த குறிப்பிட்ட சகோதரன் நிரோஷன் என்கின்ற அந்த நபர் வந்து இவர்களோடு சகோதர முறையில் நடந்தார் அப்படி என்று சொல்லியும், அது மட்டும் இல்லாமல் இவர்களுடைய பண கொடுக்கல் வாங்கல்களுக்கு வந்து உதவி செய்தார் அப்படின்னு சொல்லியும், பணங்களை பறிக்கின்ற ஒரு கும்பலோடு இவர் வந்து தொடர்பில் இருந்தார் அப்படின்ற விஷயம் வந்து இன்னொரு பக்கத்தில் வந்து இன்னொரு ஊடகங்களில் செய்திகளாக சொல்லப்படுறது. அதே மாதிரி இன்னொரு விஷயத்தை வந்து பகிர்ந்துக்கிறார்கள். குறிப்பிட்ட நிரோஷன் அப்படின்றவர் வந்து இவர்களை வந்து பாலியல் துஷ்பிரயோகம் செஞ்சிருக்கிறாராமா அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற பொழுது, ஆனால் அதுக்கான ஆதாரங்கள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி இன்னொரு விஷயமும் வந்து ஊடகங்களில் செய்திகளாக வெளியாகி இருக்கின்றன. இப்போ இருக்கின்ற இந்த ஆதாரமாக கிடைக்கப்பெற்றிருக்கிறது வந்து அந்த அவங்களுடைய மகளினுடைய கையில் நிகத்துக்குள்ள வந்து இருக்கின்ற டிஎன்ஏ டெஸ்டின் அடிப்படையில் வந்து இவருடைய டிஎன்ஏ வந்து அது வந்து ஒத்து போவதாகும். இதை மட்டுமே காரணமாக கொண்டு வந்து எதிர்வருகின்ற ஏப்ரல் மாதம் இவரை நீதிமன்றத்தில் நிறுத்த போகிறார்கள். ஆனால் இவர்கள் போலீசாரிடம் வந்து வேறு எந்த விதமான காரணங்களும் இல்லை. என்ன காரணங்களுக்காக இவர்கள் இவரை வேறு என்ன காரணங்களோடு இவரை கொண்டு வந்து நிறுத்த போகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட நிரோஷன் என்பவர் வந்து இந்த கொலைக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்றதை வந்து தொடர்ச்சியாக மறுத்து கொண்டு வருவதாகவும் ஊடகங்களில் செய்திகளாக வெளியாகி இருக்கின்றன. பார்க்கலாம். இந்த குறை, அதாவது இந்த இரட்டை கொலை அப்படின்றது வந்து நீண்ட நாளாக ஒரு மர்மமான பிரச்சனையாக இருக்கிறது. ஏற்கனவே பழைய பிரச்சனைகள், பழைய இங்கே இருக்கின்றவர்கள் தெரியும், வேறு வேறு விதமான கருத்துக்கள் எல்லாமே பகிரப்பட்டிருந்தாலும் இப்போ வந்து புதிதாக அந்த குறிப்பிட்ட அவங்களோட வீட்டில் இருந்த நிரோஷன் அப்படின்ற ஒரு நபர் மீது இப்போ குற்றம் சுமத்தப்பட்டு அது நிரூபிக்கப்படுகின்ற பட்சத்தில் குறிப்பிட்ட நிரோஷன் என்பவர் வந்து 30 வருடங்கள் சிறை தண்டனை அனுபவிக்க நேரிடும் அப்படின்னு சொல்லி ஊடகங்களை சொல்லப்பட்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் இது சம்பந்தமாக என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி. இந்த விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். வீட்டில் இருக்கிறது ஆக்களை இருக்கிறோம், நான் எல்லாருமே உதவி செய்கிறோம். அந்த தெரிஞ்சவங்க சொந்தக்கார பந்தக்காரன்னு சொல்லி விசாரித்து கொள்ளுங்க. இவ்வாறான சம்பவங்கள் உங்களுக்கும் ஏதாவது நடப்பலாம். அது மாதிரி இந்த பண கொடுக்கல் வாங்கல் பெரிய ஒரு பிரச்சனை. எல்லா இடங்களுமே வந்து உதவி செய்கிறார்கள். பண கொடுக்கல் வாங்கல உதவிகள் செய்கின்ற பொழுது இவ்வாறான விஷயங்கள் சம்பவங்கள் இடம்பெறத்தான் செய்கின்றன. அவதானமாக இருங்க. இந்த விசாரணை முடிவில் வந்து என்ன வருகிறது அப்படின்னு சொல்லி ஊடகங்கள் செய்திகள் வருகின்ற பொழுது அந்த செய்திகளை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இந்த வீடியோக்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. நல்ல கருத்துக்களாக பகிர்ந்து கொள்ளுங்க. நன்றி.